அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். New creation twenty one point five channel மூலமாக உங்களை மறுபடியும் நான் மீட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி. இருப்பதை வைத்து சிறப்பான வாழ்க்கை எப்பொழுதும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாப்பியான ஒரு வீடியோ தான் வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறோம். எங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட் எங்கள் பிரேமுக்கு வந்து இன்றைக்கி வந்து கல்யாணம். ஃபஸ்ட்டு எங்கள் ஃப்ரெண்டு பிரேமை பற்றி சொல்லியே ஆகணும். அவ்வளோ ஒரு தங்கமான பையன். கிட்டத்தட்ட எங்களுக்கும் பிரேமுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலேயே ஒரு நல்ல நட்பு தொடர்ந்து கொண்டே இருக்குது. அதுவும் ஏசப்பா மூலம்தான். அதுக்கும் நான் ஏசப்பாக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா ஏசப்பா நமக்கு வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்டை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து என்னுடைய வெட்டிங் ட்ரெஸ் வந்து ஏற்கனவே போன வீடியோவில் வந்து நான் போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. பிரேம் கல்யாணத்துக்காக எடுத்த ட்ரெஸ்ஸு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தாங்க கல்யாணம். அதாவது கல்யாணம் எப்போ நடந்துச்சுன்னா ஜனவரி இருபத்தி நாலு அன்றைக்கி தான் கல்யாணம். இது வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் வந்து நாங்கள் வந்து இப்போ பொண்ணு வீட்டில் வந்து இருக்கிறோம். பொண்ணு பேர் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் ஏஞ்சல். மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எங்களுக்கு வந்து ஒரு கால் வந்துருந்துச்சு. எப்பா இன்னும் வரலையா, எயிட் ஓ கிளாக்கே என்னுடைய ஃப்ரெண்டு வந்து அவங்க வீட்டுக்கு வந்து கூப்பிட்ருந்தான், கல்யாண வேலைகளெல்லாம் கொஞ்சம் பார்க்கலான்னு அப்படின்ட்டு. ஆனால் அன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதுக்குள்ளே என்னென்னா பொண்ணுக்கு வந்து சீர் எல்லாம் கொடுப்பாங்க போல், ட்ரெஸ் எல்லாம் வச்சு கொடுக்குற அந்த ஃபங்க்ஷன் மாதிரி ஒன்று இருந்துச்சு சின்னதாக. அதுக்காக எங்களுடைய பிரேமோட அம்மா அம்மாலாம் கிளம்பி அங்கே வந்து பொண்ணு வீட்டுக்கு வந்து வந்திருந்தாங்க. நாங்கள் என்ன பண்ணோன்னா, நான், தம்பி, சாம் எல்லாருமே கிளம்பி என்ன பண்ணோன்னா பொண்ணு வீட்டுக்கு வந்து நாங்கள் அங்கே போயிட்டோம். அங்கே அங்கே போனால் நம்ம ரோஸுடைய தாய் மாமா வந்து அந்த நலங்கு ஃபங்க்ஷன் வந்து வச்சுருந்தாங்க போல். பெண்டிகாஸ்டில் வந்து இது மாதிரி நலங்கெல்லாம் வைக்க மாட்டாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இசிஐ சர்ச், ஓகேவா. அதனால் அவங்க இதில் வந்து இது மாதிரிலாம் பண்ணுவாங்க போல். எனக்கும் இது புதுசு, நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். எங்களுடைய ஃப்ரெண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாந்தேதி நைட்டே வந்து இது மாதிரி நலங்கெல்லாம் வச்சுருக்காங்க போல். நாங்கள் வந்து போகலை, ஏன்னா எங்களுக்கு தெரியல இது மாதிரி தான் வச்சு ஃபங்க்ஷன் வைப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. அதனால் நாங்கள் அதை மிஸ் பண்ணிட்டோம். எங்கள் ஃப்ரெண்டு இதுக்கு போகாதது தான் ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு எங்களுக்கு. ஃப்ரெண்டோடைய அப்பா அம்மா வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. என்ன பண்ணுறது எங்களுக்கு தெரியல. சாம் அன்றைக்கி வந்து வேலையை விட்டு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதனால அந்த என்னுடைய ஃப்ரெண்டுக்கு இந்த நலங்கு வைக்கும்போது நாங்கள் போகலை. ரோஸுக்கு நாங்கள் வர வேண்டிய சூழ்நிலை அமைஞ்சிச்சு. அதனால் நாங்கள் கண் குளிர நாங்களும் பார்த்தோம். உங்களுக்கும் ஷேர் பண்ணியிருக்கோம், நீங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்களேன். ஒரு மணப்பெண் வந்து ஒரு கல்யாணத்துக்கு ரெடி ஆகுறது அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க.
அதாவது இப்போவுமே ஒரு மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. மூணு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா பையன் வீட்டில் இருக்கணும். இது எல்லாமே அன்றைக்கி ஈவினிங் வந்து வெட்டிங் ஃபோர் ஓ கிளாக் வந்து வெட்டிங் நடக்க போகுது. ஒரு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயங்களெல்லாம் நடந்துகிட்ருக்கு. நான் என்ன பண்ணேன்னா, நான் சந்தனமெல்லாம் வைக்கல, சிலுவை மட்டும் போட்டுட்டு ரோஸ் பூ மட்டும் தூவி விட்டேன். ரோஸுக்கே ரோஸ் பூ போட்டாச்சு. ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு தருணம். ஏன்னா நம்மளுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்து க ரொம்ப வருஷமாக நம்ம கூட ட்ராவல் பண்ணுற நம்ம நம் நம்மளை பற்றி எல்லாமே ஒரு ஃப்ரெண்டுக்கு தெரியும்னா அது வந்து நம்மளுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டாக தான் இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஃப்ரெண்டுக்கு கல்யாணம்னா சொல்ல வார்த்தைகளே இல்லை. எனக்கும் சாம்க்கும் கண்ணீர் வராத குறை தான். அந்த அளவுக்கு நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். எங்களுடைய இருதயத்தின் மகிழ்ச்சியை வந்து சொல்லவே முடியாது. இந்த டைமில் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு சங்கீதாவையும் நான் சொல்லி ஆகணும். சங்கீதாவும் வந்திருந்தா, அப்புறமா வருவா, நீங்கள் வந்து பாருங்கள். நாங்கள் எல்லாருமே ஒரு மொத்தமாக இன்னும் வர அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிற அந்த ட்ராக்கில் நாங்கள் போயிட்டு தான் இருக்கிறோம் ஏசப்பா கிருபையால். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரோஸுக்கு அந்த நலங்கெல்லாம் வச்ச பிறகு அவங்க வீட்டுக்கு வந்து போகிறாங்க. இதெல்லாம் சாயங்காலம் எதுவுமே கிடையாதுங்க. தாம்பூல தட்டு அங்கே இருந்துச்சு, அவங்க வீட்டுக்கு கொண்டு போனோம். அதனால் அவங்க வச்சுருந்த அந்த தட்டெல்லாம் எடுத்து நாங்கள் வந்து போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிரேமுடைய அம்மா அப்பா எல்லாமே வந்துட்டாங்க. அம்மா அப்பாவுடைய ரிலேஷன்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. அவங்க சொந்தக்காரங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொண்ணுக்கு அந்த ட்ரெஸ்ஸு, அதுக்கு அடுத்தது பழம் எல்லாமே வச்சு அந்த தட்டு தாம்பூலமெல்லாம் வச்சு கொடுக்குறாங்க. எங்கள் இதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போய் நாங்கள்லாம் மொத்தமாக தான் போய் ட்ரெஸ் எடுத்தோம். எடுத்துகிட்டு நாங்கள் இவாஞ்சின் கையில் கொடுத்துட்டு அதுக்கு அடுத்தது டேரெக்டாகவே அப்படியே வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு தான் வந்துட்டு இருந்தோம். ஏன்னா குறிப்பாக சொல்கிறேன், பெண்டிகாசில் வந்து இப்படியெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம். அதனால எங்களுக்கு தெரியல, அதுதான் உண்மை. நாங்கள் பார்க்கும்போது எல்லாமே புதுசாக இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜோசப்பும் சாமும் இருக்காங்க. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தம்பியும் லீவு தான் போட்டிருந்தான். என்னுடைய எங்களுடைய ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய கல்யாணத்துக்குமே என்னுடைய தம்பி கல்யாணத்துக்குமே அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கிறான். அதனால் நாங்கள் அவங்க கல்யாணத்தில் கண்டிப்பாக லீவ் போடணும்ல, அதனால் சாமும் ஜோசப்பும் எல்லாருமே அன்றைக்கி லீவு தான் போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறமா என்னுடைய ஃப்ரெண்டு சங்கீதாவும் லீவு தான். மாப்பிள்ளை வந்து பாருங்கள், இன்னும் ஒன் ஹவரில் கல்யாணம், ஆனால் மண்டபத்தில் நின்றுட்டுருக்காரு. மாப்பிள்ளைக்கு சுத்தமாக டைமும் இல்லை, எல்லா வேலையும் அவன் பார்த்துட்டு இருந்தான். அதே மாதிரி அவங்க ஃபேமிலிலேயும் பிரேமுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அண்ணா ஒரு தம்பி, பிரபனா விஜயன்ட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்க அப்பா அம்மா எல்லாருமே அவங்க ஃபேமிலியில் ஃபுல் சப்போர்ட்டாக இருந்து, ப்ளஸ் வந்து அவங்க அண்ணி வேறு இருக்கிறாங்க. அண்ணாக்கு கல்யாணம் ஆச்சு, பிரபனாக்கா அவங்களுடைய ஒய்ஃபு அண்ணி, இவங்க எல்லாமே இவங்க வீட்டு சைடு எல்லாமே இவங்க தான் அந்த வேலைகள் அந்த ஏற்பாடுகள் எல்லாமே இவங்க மாப்பிள்ளை வீடு சைடு வந்து சிறப்பாக நடந்துட்டு இருந்துச்சு. ஸ்டேஜ் அலங்காரமே நான் நான் இப்போ தான் வீடியோவில் வந்து பார்க்குறேன், அவ்வளோ நல்லாயிருக்கு.
அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் வந்து பார்த்திங்கன்னா இசிஐ சர்ச்சில் தான் நடந்துச்சு. நம்ம எஸ்ரா சர்க்குணம் ஐயா இருக்காங்களே, தலைமை போதகர் இசிஐ சர்ச்சு, அவங்களுடைய பொண்ணு கதிரொலி அம்மா தான் வந்து இந்த கல்யாணத்தையே நடத்தி கொடுத்தாங்க. அது வந்து ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் தான் சொல்லணும் என்னுடைய ஃப்ரெண்டுக்கு. கல்யாணத்துக்கு நாங்கள் இப்போல்லாம் தயாராகி நாங்கள் வந்து சர்ச்சுக்கு வந்து போயாச்சு. இவங்க தாங்க இசிஐ சர்ச்சில் முன்னாள் போதகராக இருந்த ஜோசுவா ஐயாவும் சீலா அம்மாவும். இவங்க தான் இந்த ஆலயத்தை வந்து கட்டி கொடுக் கட்டி வந்து கொடுத்தாங்க. மணலியில் சின்ன சேக்காடில் இந்த சர்ச்சு வந்து இருக்குது. இந்த சர்ச்சை வந்து கட்டி முடிக்க எவ்வளோ பாடுபட்டிருக்காங்க அவங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த சர்ச்சுக்கு நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் போகிறோம். நாங்களும் அந்த பிரேமுடைய பாஸ்டர் முன்னாள் போதகர் ஜோசுவா பாஸ்டர் ஐயாவையும் சீலாமாவையும் நாங்கள் பார்த்ததுல நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். ப்ளஸ் வந்து பிரேமுடைய சர்ச்சு பாஸ்டரும் ரொம்ப சூப்பராக இந்த கல்யாணத்தை வந்து நடத்தி கொடுத்தாங்க. அவங்களுக்கும் நம்ம இந்த வீடியோ மூலமாக நம்ம வந்து நன்றி சொல்லிக்கலாம். பிரேமோட சர்ச்சிலேருந்தே நிறைய பேர் நம்மளுடைய யூடியூப் சேனலும் வந்து பார்ப்பாங்க. இந்த வெட்டிங் பைபிள் எப்படி வந்து இருக்குது சொல்லுங்கள். நான் தான் வந்து வாங்கி தருவேன் சொல்லிட்டு ஒரு சின்ன கிஃப்டாக நாங்கள் வந்து அந்த பைபிளை வந்து கிஃப்ட்டு பண்ணோம். வெட்டிங் பைபிள் பிடிச்சிருக்கான்னு எல்லாருமே கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இப்போ வந்து ஒரு வா சொல்ல முடியாத ஒரு தருணம். இந்த வீடியோஸ் வந்து பா பார்க்கும்போது எனக்கே ஒரு எமோஷ்னல் ஆகுது. ஏன்னா நம்ம ஃப்ரெண்டுக்கு கல்யாணம். பிரேம் வந்து பார்த்திங்கன்னா இசிஎஸ் சர்ச்சில் வந்து மூப்பராகவும் இருக்கிறான், மணலியில் இருக்கிற சின்ன செக்காடு திருச்சபையில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கதிரொலி அம்மா அவங்க வந்து நல்லா சிறப்பாக மெசேஜ் கொடுத்துட்டு கல்யாணத்தையும் சிறப்பாக நடத்தி வச்சாங்க. நல்ல ஒரு ஒரு பெரிய வந்து ஆசீர்வாதம் தான் அவனுடைய மேரேஜ். அவனுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மோசஸ் பிரேம்குமார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் முடிஞ்ச பிறகு நீங்கள் இப்போ பார்க்குறீங்க மிஸ்ஸஸ் பிரேம்குமார் ஆகிட்டாங்க ரோஸ். ரொம்ப அழகாக இருந்தாங்க அங்கே ரெண்டு பேருமே பார்க்குறதுக்கு. எங்களுக்கு டைம் தான் இல்லை. அடுத்தடுத்து கல்யாணம் முடிஞ்ச பிறகு எங்கே நம்ம மண்டபத்துக்கு தான் கிளம்பி போனோம். அதுக்கே நேரம் வந்து கரெக்டாக இருந்துச்சு. டைம் வந்து அன்றைக்கி வந்து பிரேம் ரோஸ் ரொம்ப பிஸி, பயங்கர பிஸியாக இருந்தாங்க. எங்களால் பேசக்கூட எங்களால் முடியல. அடுத்த நாள் தான் நாங்கள் வந்து பேசுறதுக்கு கூட எங்களுக்கு டைம் இருந்துச்சு. என்னுடைய ஃப்ரெண்டு சங்கீதாவும் வந்துட்டா. நாங்கள் எல்லாமே மேரேஜ் வந்து அட்டன் பண்ணோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய செல்லக்குட்டிங்க வந்துட்டாங்க பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ரிசப்ஷன். நம்ம இவாஞ்சலின் பாப்பா, ஜோசப், அம்மா, அப்புறமா எங்கள் சித்தி பையன் சஞ்சித் அரியா எல்லாருமே நாங்கள் குடும்பமாக கல்யாணத்துக்கு வந்து போயிட்டோம். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு மருமகள் இவாஞ்சலின் ரொம்ப அழகாக இருந்தா. அதுக்கு அடுத்தது எங்கள் பபுலும் ரொம்ப அழகாக ட்ரெஸ் எல்லாம் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வந்தாச்சு. என்னென்னா அங்கே ஒரே டிஜே சவுண்டு. அந்த டிஜே சவுண்டுக்கு நம்ம பாப்பாவை வச்சுக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. குழந்தை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா அன்றைக்கி.
ஃபேமிலியாக நாங்கள் போயிட்டு வந்தோம். லாஸ்ட்டாக தான் நாங்கள் சாப்பிட்டோம். கிட்டத்தட்ட சாப்பிடும்போது பதினோரு மணி. மாப்பிள்ளை பொண்ணு கூட தான் உட்காந்து சாப்பிட்டோம். அப்புறமா அம்மா அப்பா கூடயும் உட்காந்து நாங்கள் சாப்பிட்டோம். அதுக்கப்புறமா நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறதுக்கு எங்களுக்கும் டைம் ஆகிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் மேரேஜ் முடிஞ்சு இருபத்தி நாலாந்தேதி மேரேஜ் முடிஞ்சிச்சு. ஜனவரி இருபத்தி அஞ்சாந்தேதி வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளையை வந்து மாற்றி மாற்றி அழைச்சி கூட்டிகிட்டு போகிற ஒரு சடங்காக என்னென்னு எனக்கு தெரியல. அது மாதிரி ஒரு ஒரு என்னமோ ஒன்று வச்சுக்கோங்களேன், அது எனக்கு தெரியல, சாரி. அதுக்கு வந்து நாங்கள் வந்து கிளம்பி போயிட்டுருக்குறோம். சாம் தான் கார் ஓட்டினார் அன்றைக்கி. சாம் வந்து சூப்பராகவே டிரைவிங் பண்ணார், ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் வந்து அன்றைக்கி நான் வந்து தனியாக ஆட்டோவில் வந்து வந்திருந்தேன். இது மாதிரி தாங்க எங்களுடைய ஃப்ரெண்டோடைய கல்யாணம் வந்து சிறப்பாக நடந்துச்சு. ரொம்ப ஹாப்பியான ஒரு தருணம். இந்த வீடியோ மூலமாக நான் வந்து எங்களுடைய ஃப்ரெண்டு பிரேமுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். மனமார வாழ்த்துக்கள் வந்து ராகவன் க்ளோரி கிட்டேருந்து எப்போவுமே எங்கள் பிரேமுக்கும் ரோஸுக்கும் வந்து இருக்கும். நீங்கள் ரொம்ப கர்த்தருக்குள்ளே உங்கள் குடும்பத்தை கட்டி எழுப்பணும். நீங்கள் இன்னும் மேல் மேலும் ஆசீர்வதிக்கப்படணும். நீங்கள் எல்லாருக்குமே மலை மேல் இருக்கிற பட்டணத்து போல் இருக்கணும். அப்புறமா நீங்கள் ஒளியாகவும் இருக்கணுன்ட்டு சொல்லிவிட்டு நாங்கள் விஷஸ் வந்து கன்வே பண்ணிக்கிறோம் எங்களுடைய ரோஸுக்கும் பிரேமுக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து ஒரு ப்ரேயர் நடந்துச்சு. குடும்பமாக இருந்து இப்போ ப்ரேயர் பண்ணுற ஒரு ஒரு தருணம் இது. இந்த வீடியோவில் வந்து என்னால் வந்து அப்படி கடகடன்னு பேச முடியல. ஏன்னா ஒரு ஒரு மூமெண்ட்டு வந்து நாங்கள் அங்கே வந்து ரசிக்க முடியறதுக்கு முடியாமல் இருந்துச்சு, டைம் இல்லாமல் இருந்துச்சு. இந்த வீடியோக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது தான் நானே வந்து இவ்வளோ விஷயங்கள் வந்து ரசித்து பார்க்குறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களை வந்து நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது க்ளோரி ராகவன். பாய் பாய். எப்படி இருந்துச்சு கல்யாணம்ன்ட்டு மறக்காமல் வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உங்களே வந்து சேரும். Bye bye, thanks for வாட்சிங்.